புத்தர் அவதாரம். தத கலௌ சம்பிரவ்ருத்தே சம்மோகாய சுரத்விஷாம் புத்தோ நாம்னாஞ்சன சுத கீட்டேஷு பவிஷ்யதி. பிறகு கலி யுக ஆரம்பத்தில் கயா மாநிலத்தில் அஞ்சனாவின் புதல்வராக புத்த பகவான் தோன்றுவார். நம்பிக்கையுள்ள ஆஸ்திகர்களிடம் பொறாமை கொண்டவர்களை தந்திரமாக வழிப்படுத்துவதே அவருடைய அவதார நோக்கமாகும். முழுமுதற் கடவுளின் ஒரு சக்தி வாய்ந்த அவதாரமான பகவான் புத்தர் அஞ்சனா தேவியின் புதல்வராக கயா பீகார் மாநிலத்தில் தோன்றினார். அவர் தமது சொந்த கருத்தான அகிம்சையை பிரசாரம் செய்து வேதங்களில் அனுமதிக்கப்பட்ட மிருக பலியையும் கூட நிராகரித்தார். புத்த பகவான் தோன்றிய சமயத்தில் மக்கள் பொதுவாக நாஸ்திக தன்மை கொண்டவர்களாகவும் மிருக மாமிசத்தை விரும்பி உண்பவர்களாகவும் இருந்தனர். யாக பலி என்ற பெயரில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு இடமும் ஒரு கசாப்பு கூடமாக மாற்றப்பட்டு இருந்தது. மேலும் மக்கள் மிருக பலியில் எவ்வித கட்டுப்பாடும் இல்லாமல் ஈடுபட்டனர். நிராதரவான மிருகங்களின் மீது இரக்கம் கொண்ட புத்த பகவான் அகிம்சையை பிரசாரம் செய்தார். வேத கொள்கையில் தமக்கு நம்பிக்கையில்லை என்பதை அவர் வலியுறுத்தினார். மிருகவதையால் நேரிடும் தீய விளைவுகளையும் அவர் வலியுறுத்தினார். கடவுள் நம்பிக்கை அற்றவர்களான குறைந்த அறிவுள்ள கலி யுக மக்கள் அவரது கொள்கையை பின்பற்றினர். மேலும் இடைக்காலத்தில் அவர்கள் நல்ல ஒழுக்கத்திலும் அகிம்சையிலும் பயிற்றுவிக்கப்பட்டனர். இது பகவானை உணரும் பாதையில் தொடர்ந்து முன்னேறுவதற்கான ஆரம்பப்படியாகும். நாஸ்திகர்களை அவர் ஏமாற்றினார். ஏனெனில் அவரது கொள்கைகளை பின்பற்றிய அத்தகைய நாஸ்திகர்கள் கடவுளை நம்பவில்லை. ஆனால் தங்களது பரிபூரண நம்பிக்கையை அவர்கள் புத்த பகவானிடம் கொண்டிருந்தனர். புத்தர் பகவானுடைய அவதாரம் என்பதால் பகவான் புத்தரின் வடிவிலுள்ள கடவுளிடம் நம்பிக்கை இல்லாதவர்கள் நம்பிக்கை கொள்ளும்படி மாற்றப்பட்டனர். அதுவே புத்த பகவானின் கருணையாகும். அவர் நம்பிக்கையற்றவர்களை தம்மிடம் நம்பிக்கை கொள்ளும்படி செய்தார். புத்த பகவானின் அவதாரத்திற்கு முன்பு மிருகங்களைக் கொல்வதே சமுதாயத்தின் மிகவும் முக்கியமான செயலாக இருந்து வந்தது. மக்கள் இவற்றை வேத பலிகள் என கூறிக் கொண்டனர். அதிகாரப்பூர்வமான சீட பரம்பரையின் வாயிலாக வேதங்கள் ஏற்றுக் கொள்ளப்படாத போது தற்செயலாக வேதங்களை படிப்பவர்கள் மலர் மொழியால் வழிதவறி செல்கின்றனர். அத்தகைய மூட பண்டிதர்களைப் பற்றிய ஒரு விளக்கம் பகவத்கீதையில் உள்ளது. அவிபஸ்ஸித நகைமுகம். தெய்வீகமான செய்தியை உணர்ந்தறியப்பட்ட சீட பரம்பரையின் ஆன்மீக பக்தர்களிடமிருந்து பெறுவதில் அக்கறை கொள்ளாமல் வேத இலக்கியங்களை பயிலும் மூட பண்டிதர்கள் குழப்பமடைவது உறுதி. அவர்கள் சமயச் சடங்குகளே அனைத்தும் என்று கருதுகின்றனர். அவர்களுக்கு ஆழ்ந்த அறிவு இல்லை. பகவத்கீதையின்படி 15.15 வேதைஸ்ஸ சர்வைர் அகம் ஏவ வேத்ய. வேதங்களில் உள்ள எல்லா முறைகளும் ஒருவரை படிப்படியாக பரம புருஷரை அடையும் பாதையை நோக்கி அழைத்துச் செல்பவையாக உள்ளன. பரம புருஷர் தனிப்பட்ட ஆத்மா, பிரபஞ்ச சூழ்நிலை மற்றும் இவற்றிற்கு இடையிலுள்ள உறவு ஆகியவற்றை அறிவதே வேத இலக்கியத்தின் முழு நோக்கமாகும். உறவு அறியப்பட்டவுடன் அது செயற்படத் துவங்குகின்றது. அத்தகைய செயலின் பலனாக பகவானிடம் திரும்பிச் செல்லுதல் எனும் வாழ்வின் இறுதி நோக்கம் மிகச் சுலபமாக நிறைவேறுகின்றது.
துரதிர்ஷ்டவசமாக அங்கீகரிக்கப்படாத வேத பண்டிதர்கள் தூய்மை அடைவதற்குரிய சடங்குகளால் மட்டுமே கவரப்படுபவர்களாக உள்ளனர். இதனால் இயற்கையான முன்னேற்றம் தடைபடுகின்றது. நாஸ்திகத் தன்மை கொண்ட அத்தகைய குழப்பமடைந்த மக்களுக்கு புத்த பகவான் இறை நம்பிக்கையின் சின்னமாக விளங்குகிறார். ஆகவே முதலாவதாக அவர் மிருகங்களை கொல்லும் பழக்கத்தை தடுக்க விரும்பினார். பகவானிடம் திரும்பிச் செல்லும் வழியில் மிருகங்களை கொல்பவர்கள் ஆபத்தான பேர்வழிகளாக உள்ளனர். ஆத்மா சில சமயங்களில் மிருகம் அல்லது ஜீவராசி என்று அழைக்கப்படுகிறது. ஆகவே மிருகவதை செய்பவர்கள் மற்றும் ஆத்மாவின் தனித்தன்மையை இழந்தவர்கள் ஆகிய இருவருமே மிருகவதை புரிந்தவர்களாவர். மிருகங்களை கொல்பவர்களால் பரம புருஷரின் உன்னத செய்தியை சுவைத்து அனுபவிக்க முடியாது என்று பரீட்சித்து மகாராஜர் கூறினார். ஆகவே பகவானை அடையும் வழியில் மக்களை பயிற்றுவிக்க வேண்டுமானால் முதலில் அவர்களுக்கு மேலே கூறியவாறு மிருக வதையை கைவிடுமாறு கற்பிக்க வேண்டும். ஆன்மீக தன்னுணர்வு பெறுவதற்கும் மிருகவதைக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை என்று கூறுவது புத்திகெட்டதனமாகும். கலி யுகத்தின் கோளாறினால் ஆபத்தான இந்த தத்துவத்தை ஆதரிக்கும் பெயரளவேயான சந்நியாசிகள் பலர் முளைத்துள்ளனர். வேதங்களின் பெயரில் இவர்கள் மிருகவதையை பிரசாரம் செய்கின்றனர். பகவான் ஸ்ரீ சைதன்யருக்கும் மௌலானா சந்த்காஜி சாகிப் என்பவருக்கும் இடையில் நிகழ்ந்த உரையாடலில் இவ்விஷயம் ஏற்கனவே விவாதிக்கப்பட்டு உள்ளது. வேதங்களில் கூறப்பட்டுள்ள மிருக பலியானது கசாப்பு கூடத்தில் நிகழும் கட்டுப்பாடற்ற மிருகவதையிலிருந்து வேறுபட்டதாகும். அசுரர்கள் அல்லது பெயரளவேயான வேத பண்டிதர்கள் வேதங்களில் உள்ள மிருக பலியை ஆதாரமாக காட்டுவதால் புத்த பகவான் வேதங்களின் அதிகாரத்தை போலியாக மறுத்துள்ளார். மிருகவதை எனும் துர்க்குணத்திலிருந்து மக்களை காக்கவும் உலகளாவிய சகோதரத்துவம், அமைதி, நேர்மை மற்றும் சமத்துவம் ஆகியவற்றைப் பற்றி கூச்சலிடும் மூத்த சகோதரர்களால் நிராதரவான மிருகங்கள் கொல்லப்படுவதை நிறுத்தவுமே பகவான் புத்தர் வேதங்களை ஏற்க மறுத்தார். மிருகவதை இருக்கும் போது நீதி இருக்காது. பகவான் புத்தர் அதை முற்றிலும் நிறுத்திவிட விரும்பினார். இதனால் தான் அவரது அகிம்சை கொள்கை இந்தியாவில் மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் கூட பரப்பப்பட்டது. பொதுவாக பகவான் புத்தரின் தத்துவம் நாஸ்திகம் என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் அது பரம புருஷரை ஏற்கவில்லை என்பதுடன் அந்த தத்துவ முறை வேதங்களின் அதிகாரத்தையும் ஏற்கவில்லை. ஆனால் அது உண்மை நிலையை மறைக்க பகவானால் கையாளப்பட்ட ஒரு சாதனமாகும். ஆனால் புத்தர் பகவானின் ஓர் அவதாரம் என்பதால் அவரே வேத அறிவை ஸ்தாபித்த மூல புருஷராவார். ஆகவே வேத தத்துவத்தை அவரால் விலக்கிவிட முடியாது. ஆனால் மேலெழுந்தவாரியாக அதை அவர் விலக்கினார். ஏனெனில் ஷூர த்விஷர்கள் அல்லது பகவத் பக்தர்களிடம் எப்பொழுதும் விரோதம் கொண்டுள்ள அசுரர்கள் வேதங்களை சான்றாக கொண்டு பசுவதை அல்லது மிருகவதையை ஆதரிக்க முயல்கின்றனர். இது நவீன காலத்து சந்நியாசிகளால் இப்போது செய்யப்பட்டு வருகின்றது. பகவான் புத்தர் வேதங்களின் அதிகாரத்தை முற்றிலும் மறுக்க வேண்டியிருந்தது. காரணத்தோடுதான் அவர் இப்படிச் செய்தார். இல்லையெனில் அவர் பகவானின் அவதாரமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு இருக்கமாட்டார். அல்லது ஒரு வைஷ்ணவ ஆச்சாரியரான ஜெயதேவரின் தெய்வீகமான பாடல்களால் அவர் துதிக்கப்பட்டிருக்கவும் மாட்டார். பகவான் புத்தர் வேதங்களின் அதிகாரத்தை நிலைநிறுத்துவதற்காக காலத்திற்கும் பொருந்தும் வகையில் வேதங்களின் ஆரம்ப நிலையிலுள்ள கொள்கைகளை பிரசாரம் செய்தார்.
சங்கராச்சாரியரும் கூட அவ்வாறுதான் செய்தார். ஆகவே புத்த பகவான் மற்றும் சங்கராச்சாரியர் ஆகிய இருவருமே தெய்வ நம்பிக்கைக்கு வழியமைத்தனர். மேலும் வைஷ்ணவ ஆச்சாரியர்கள், குறிப்பாக பகவான் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு, முக்தியடையும் தன்னுணர்வு பாதையில் மக்களை வழிநடத்திச் சென்றனர். பகவான் புத்தரின் அகிம்சை இயக்கத்தில் மக்கள் ஆர்வம் காட்டுவது நமக்கு மகிழ்ச்சியளிக்கிறது. ஆனால் இவ்விஷயம் மிகவும் முக்கியமானதென கருதி கசாப்பு கூடங்களை அவர்கள் முற்றிலும் மூடிவிடுவார்களா? இல்லையெனில் அகிம்சை கொள்கையில் இயக்கத்தில் அர்த்தமில்லை. கலி யுகம் துவங்குவதற்கு ஏறக்குறைய 5000 ஆண்டுகளுக்கு முன் சற்று முன்புதான் ஸ்ரீமத் பாகவதம் தொகுக்கப்பட்டது. மேலும் புத்த பகவான் ஏறக்குறைய 26 நூற்றாண்டுகளுக்கு முன் தோன்றினார். எனினும் ஸ்ரீமத் பாகவதத்தில் புத்த பகவானைப் பற்றி முன்னதாகவே கூறப்பட்டுள்ளது. அதுவே இந்த சாஸ்திரத்தின் ஆதாரமாகும். இத்தகைய முன்னறிவிப்புகள் பல உள்ளன. அவை ஒவ்வொன்றாக நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. ஸ்ரீமத் பாகவதத்தின் ஆதாரபூர்வமான நிலையையே அவை சுட்டிக்காட்டப் போகின்றன. எல்லா பந்தப்பட்ட ஆத்மாக்களிடமும் உள்ள தவறு, மாயை, பொய் மற்றும் பூரணமற்ற நிலை ஆகிய இந்நான்கு குறைபாடுகளும் ஸ்ரீமத் பாகவதத்தில் இல்லாதவையாகும். முக்தி பெற்ற ஆத்மாக்கள் இக்குறைகளுக்கு அப்பாற்பட்டவர்களாவர். ஆகவே அவர்களால் எதிர்காலத்தில் நடக்கப் போவதைக் கண்டு அதை முன்கூட்டியே அறிவிக்க முடியும். மாயாவாதம் அசத் சாஸ்திரம். துரதிர்ஷ்டவசமாக ஒருவன் ஸ்ரீ சங்கராசாரியரின் விளக்கவுரையா ஷாரீரக பாஷ்யத்தினால் கவரப்பட்டால் அவனது ஆன்மீக வாழ்க்கை நாசமடைந்துவிடும். சங்கராசாரியர் சிவபெருமானின் அவதாரம் என்பதால் அவர் எப்படி மக்களை இவ்வாறு ஏமாற்றினார் என்று ஒருவர் வாதிடலாம். அவர் இக்காரியத்தினை தமது எஜமானரான பரம புருஷ பகவான் கிருஷ்ணருடைய கட்டளையின் கீழ் செய்தார் என்பதே இதற்கான பதிலாகும். இது சிவபெருமானின் வார்த்தைகளாலேயே பத்ம புராணத்தில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மாயாவாதம் அசத்சாஸ்திரம் பிரச்சன்னம் பௌத்தம் உச்யதே. மயைவ கல்பிதம் தேவி கலௌ பிராஹ்மண ரூபிணா பிரஹ்மணஷ் சாரம் ரூபம் நிர்குணம் வக்ஷ்யதே மயா. சர்வ ஸ்வம் ஜகதோ ப்யஸ்ய மோகனார்த்தம் கலௌ யுகே. வேதாந்தே து மகா சாஸ்திரே அடிக்கோடு மாயாவாதம் அவைதிகம். மயைவ லக்ஷ்யதே தேவி ஜகதாம் நாச காரணாத். சிவபெருமான் தமது மனைவி பார்வதியிடம் தெரிவித்தார், மாயாவாத கொள்கை நன்மை பயப்பதல்ல அசத் சாஸ்திர. இது மறைக்கப்பட்ட பௌத்தமாகும். பிரியமான பார்வதியே, கலி யுகத்தில் நான் ஒரு பிராமணனின் உருவை ஏற்று இந்த கற்பனையான மாயாவாத கொள்கையினை கற்றுக் கொடுக்கிறேன். பரம புருஷ பகவானை ரூபங்களும் குணங்களும் இல்லாதவராக விவரித்து நான் நாஸ்திகர்களை ஏமாற்றுகிறேன். அதுபோலவே வேதாந்தத்தினை விளக்கும்போது நானதே மாயாவாத கொள்கையினை எடுத்துரைத்து பகவானின் தனிப்பட்ட ரூபத்தினை மறுத்து ஒட்டுமொத்த மக்களையும் நாஸ்திகத்தை நோக்கி தவறாக வழிநடத்துகிறேன். சிவ அடிக்கோடு புராணத்தில் சிவபெருமானிடம் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் கூறினார். துவாராதல யுகே பூத்வா கலையா மானுஷாதிஷு. ஸ்வாகமை கல்பிதைஸ்துவம் ச ஜனான் மத்விமுகான் குரு. கலி யுகத்தில் வேதங்களுக்கு கற்பனையான அர்த்தத்தினை பிரச்சாரம் செய்து பொதுமக்களை தவறாக வழிநடத்தி அவர்களை குழப்புவாயாக.
இவையே புராணங்களில் காணப்படும் விளக்கங்களாகும். ஸ்ரீராமானுஜாசாரியார் விசிஷ்டாத்வைத வாத என்னும் தமது கொள்கையையும், ஸ்ரீ மத்வாசாரியர் தத்துவ வாத என்னும் தமது கொள்கையையும் முன்வைத்தனர். அவை இரண்டும் மாயாவாதிகளுக்கான பெரும் தடை கற்களாகும். ஏனெனில் அவை மாயாவாதத்தின் நுணுக்கமான விஷயங்களைக் கூட நேர்த்தியான முறையில் தோற்கடிக்கின்றன. ஸ்ரீ இராமானுஜாசாரியரின் விசிஷ்டாத்வைத வாத ஸ்ரீ மத்வாசாரியரின் தத்துவ வாத ஆகிய இரண்டும் அருவமான மாயாவாத கொள்கையினை எதிர்த்து எவ்வளவு பலமாக வாதிடுகின்றனர் என்பதை வேத தத்துவத்தின் மாணவர்கள் நன்கறிவர். இருப்பினும் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவோ வேதாந்த தத்துவத்தின் நேரடி பொருளை ஏற்றதால் மாயாவாத கொள்கையினை உடனடியாக தோற்கடித்தார். ஷாரீரக பாஷ்யத்தின் கொள்கைகளை பின்பற்றுபவன் நாசமடைகின்றான் என்று இது தொடர்பாக அவர் தமது அபிப்பிராயத்தினை தெரிவித்தார். இது பத்ம புராணத்தில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அங்கே சிவபெருமான் பார்வதியிடம் கூறுகிறார். ஸ்ருணு தேவி பிரவக்ஷ்யாமி தாமசானி யதா கிரமம் ஏஷாம் ஸ்ரவண மாத்ரேண பாதித்யம் ஜஞானினாம் அபி அபார்த்தம் ஸ்ருதி வாக்கியானாம் தர்ஷயல் லோக கர்ஹிதம் கர்ம ஸ்வரூப தியாஜ்யத்வம் அத்ர ச பிரதிபாத்தியதே. சர்வ கர்ம பரிப்ரம்சான் நைஷ்கர்மியம் தத்ர சோஸ்யதே. பராத்ம ஜீவயோர் ஐக்கியம் மயாத்ர பிரதிபாத்தியதே. அன்புள்ள தேவியே, மாயாவாத கொள்கையின் மூலமாக நான் அறியாமையினை எவ்வாறு பரப்பியுள்ளேன் என்பதற்கான விளக்கங்களை கேட்பாயாக. மாயாவாதத்தை கேட்டால் மட்டும் போதும், முன்னேறிய பண்டிதன் கூட வீழ்ச்சியடைவான். இது நிச்சயமாக பொதுமக்களுக்கு மிகவும் அமங்கலமான நிலையை கொடுக்கிறது. இதில் நான் வேதங்களின் உண்மையான பொருளை தவறாக கர்மத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு எல்லாச் செயல்களையும் துறந்துவிட வேண்டும் என்று பரிந்துரைத்துள்ளேன். இந்த மாயாவாத கொள்கையில் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றே என்று விளக்கியுள்ளேன். இரட்டை மேற்கோள்குறி. கடவுள் இப்படித்தான் என்று யாராலும் அனுமானிக்க முடியாது, புரிந்து கொள்ளுங்கள். அதனால் தான் அவர் இன்றுவரை கடவுள் ஆக இருக்கிறார். அதனால் தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு அபிக்ஞாத என்ற பெயர் உண்டு.